ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்துக்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் வந்து முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குது, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தினுடைய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு மூணு வகையாக பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதிரி இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பிரகாரம், அதாவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். சதயம் மூன்றாம் பாதத்திலிருந்து வக்கரம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ரெட்ராகேஷன் சொல்லக்கூடியது, திரும்புகிறார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். இந்த வாரத்தில் சந்திர பகவான் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி வரலும் போகிறார். தனுசு ராசினா உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும். அதனால் வந்து கன்னியா ராசியில் ஆரம்பித்து, கன்னியா ராசின்றது சித்ரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் முடிகிற நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறார் கிட்டத்தட்ட இந்த வாரத்தை. துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிகள்லையும் ட்ராவல் பண்ணுறார். இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கணுமே ஆனால் இந்த வாரத்தில் ஏகாதசி, இது ஒரு பெரிய விசேஷம், வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஏற்றமான காலம். இது என்ன எண்ணிக்கை அப்படின்னா பதினெட்டாம் தேதி ஏகாதசி வருது. அதாவது எப்பொழுதுமே வந்து சர்வ ஏகாதசி அப்படின்றது வந்து பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை தான் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப கம்மியான நாழிகை வினாழிகை இருக்குது ஏகாதசி. அதனால் ஏகாதசி சூரிய உதயம் ஆகும்போதே ஆகிறதுனால ரொம்ப விசேஷம். அதனால் அதைத்தான் ஏகாதசின்னு எடுத்து பண்ணணும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ விரதம் இருக்கணும். அதாவது கஷ்டங்கள் நீங்குவதற்காக, எல்லா விதமான வெற்றிகளும் வர்றதுக்காக சிவபெருமானை வேண்டி அன்னைக்கு வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு கேட்ட நட்சத்திரம், ஆனி மாத கேட்ட நட்சத்திரம் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷம்.
இந்த வாரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி. சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகை பாகைகள் இருக்கிறது. அது ஒரு பெரிய விசேஷம். நூற்றி எண்பது பாகைன்னா மீனத்திற்கு வரும்போது அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக, அதாவது தனுசுக்கு வரும்போது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா சூரியன் வந்து இப்போது மிதுனத்தில் இருக்கார். சமசப்தம்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு வரும்போது சந்திரன் அது வந்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இருபத்தி மூணாம் தேதி பார்த்தோம்னா அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கோம். அவமாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா மூன்று நட்சத்திரங்களோ மூன்று திதிகளோ ஒரே நாளில் வர்றதை அவமாகம்னு சொல்லுவோம். இந்த இன்றைக்கி பார்த்தோம்னா அந்த இருபத்தி மூணாம் தேதி இன்றைக்கி பார்த்தீங்களே ஆனால் அவமாகம் திதியில் வருது. பிரதமை திதி சூரியன் உதிச்ச உடனே இருந்து ரொம்ப வினாழிகைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு முப்பது நிமிஷம் கூட இல்லை. அந்த அன்னைக்கு ஆறரை மணியோடு வந்து பிரதமை முடிஞ்சு விடுறது. த்விதியை வந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு நாழிகை இருக்கும். அதனால் அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயத்துக்கு முன்னாடியே துதியை முடிஞ்சிடும். அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா திருத்தியை வந்துடும். அப்படி இருக்கும் பொழுது மூன்று திதிகள் வர்றதுனால இதை வந்து அவமாகம் அப்படின்னு சொல்கிறது. இந்த அவமாகத்தில் வந்து பொதுவாகவே நல்ல காரியங்கள் செய்ய மாட்டாள். இப்போ நல்ல விசேஷ காரியங்கள், சுப காரியங்கள் செய்யறதை தவிர்த்துருவோம். அதுதான் அவமாகத்தில் ரொம்பவும் முக்கியமான விஷயம். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். சந்திராஷ்டமத்தை பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், ரிஷப ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா நீங்கள் பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல, அதாவது பிறந்த ராசியிலிருந்து இன்றைய கோச்சார ராசியில் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமத்தினால் என்ன ஆகும்னா மதிகாரகன் மயங்கி இருக்கும் பொழுது கண்டிப்பாக மதி கெடக்கூடிய வாய்ப்பு, தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம், வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதும், திருமஞ்சனத்துக்கு அதாவது அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு போகிறது பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். சரி, இந்த என்னுடைய சேனல் பார்த்துன்னு இருக்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என்னுடைய நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். மொபைலில் ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸுடைய நேம் அனுப்புங்க. முதல்ல நான் சந்தி என்ன இருக்குது, அதாவது சந்திரனுடைய சந்தி என்ன இருக்குது, என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கார் அப்படின்றத பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு, லக்ன சந்தி இருக்கா, ராசி சந்தி இருக்கா, ராசியில் பாத சந்தி இருக்கா நட்சத்திரத்தில், இதெல்லாத்தையும் பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன, இன்றைய கோச்சார நிலைமையில் என்ன இருக்குது, எப்படி இருக்குது, மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களுடைய விளைவு என்னன்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இன்றைய காலகட்டத்தில் என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம்ன்றதையும் சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். அந்த கட்டணத்தை கட்டிட்டு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னன்னு பார்ப்போம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த வாரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் செய்யக்கூடிய தொழிலில் இருக்கும், வேலையில் இருக்கும் பிரச்சனைகள், வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தைக்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை. முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் இருக்கும். இருந்தாலும் பத்தாம் இடத்துல வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். இதன் மூலியமாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுற வேலை, வேளாண்மை, இந்த மாதிரியான பயிர், அது தவிர வேளாண்மை சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் இருக்கிற வாழ்க்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று சுபப்பெற்று போகிறது. பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம், அதீதமான பணவரவு வரும் தொழிலில். அதை தவிர வந்து தொழிலில் வரக்கூடிய பணவரவு நல்ல சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பன்னெண்டாம் இடம் வந்து மூன்று கிரகங்கள் இருந்து அது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பொசிஷனாக இருக்குது. சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்குது. இதன் மூலியமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதும் பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வருமானத்திற்கு தகுந்த, வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் அமையும். சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல திக்பலமாக இருக்கார். பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு பத்தொம்போதாம் தேதி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒரு பதினோரு மணி வரலும் வந்து சூரிய அதாவது சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். நாலாம் இடத்துல இருந்து செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கிறதும், செவ்வாய் மிகப்பெரிய யோகரான, அதாவது இந்த கடக ராசிக்கு வந்து யோகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதியோகர்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். ஏன்னா அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சு ஒம்போதுக்கு அஞ்சு, அதாவது நாலு பத்துக்கு அதிபதியாக இருக்கார். அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். அதனால் அஞ்சு பத்துக்கு அதிபதி ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய யோகாதிபதியும் உங்களுடைய ராசியாதிபதியும் ஒருவருக்கு ஒருவர் சமசப்தம் பார்வை பார்வையில் பார்க்கறதும், யோகாதிபதியான செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதும், நாலாம் இடத்துல திக்பலம் பெற்று சந்திர பகவான் இருக்கிறதும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவா, வேளாண்மை துறையில் இருக்கிறவா, அந்த தவிர எளி எளிதில் அழுகக்கூடிய பொருட்களை விற்கக்கூடியவா, அதாவது பழங்கள் காய்கறிகள் இதெல்லாம் விற்கக்கூடியவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே பத்தா அதாவது பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே இருபத்தி ஒன்றாம் தேதி மதியம் வந்து ஒரு சாயந்தரம் ஒரு ஏழு மணி வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குரு சந்திர யோகம் அமையிறது. அதாவது சந்திரமங்கள யோகம், அதை தவிர குரு சந்திர யோகம், இதெல்லாம் ரொம்ப விசேஷமான யோகங்களாக அமைய போகிறது இந்த வாரத்தில். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் இந்த காலகட்டத்தில் அஷ்டமத்து சனி இருந்தாலும், தொழிலில் கஷ்டங்கள் இருந்தாலும், வேலையில் கஷ்டங்கள் இருந்தாலும், வேலை மாறுதல்கள் இருந்தாலும் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர வந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதனால் வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ராசிநாதன் ஆறாம் இடத்துல போகிறதுனால சிறு சிறு உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். இதன் மூலம் அதில் வந்து மூன்று கிரகங்கள் சந்திர பகவானை பார்க்குறார். பௌர்ணமி யோகம் வருது. இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் அங்கே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பௌர்ணமி யோகமும் இந்த காலத்தில் வருது. சூரியனும் சந்திரனும் ப நூற்றி எண்பது பாகையில் ஒருவருக்கொருவர் சமசப்தமத்தில் இருக்கிறது விசேஷம். புதன், சுக்கிரன், சூரியன் மூன்று பேரும் சந்திரனை பார்க்குறா. அதீத இந்த சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் மூலியமாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரம். இருந்தாலும் சனி பகவானுக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அஷ்டமத்து சனி கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். தொழிலில் பிரச்சனைகளை கொடுக்கும், வேலை மாறுதல்களை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய இந்த சரபேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதை தவிர சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வந்த கஷ்டமும் வரக்கூடிய கஷ்டமும் நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல விலகும் அப்படின்றத சொல்கிறேன்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.